அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மூகாம்பிகை நகர் அருகில் அன்னை தெரசா நகரில் இடம் விற்பனை. 24 அடி ரோடு, NORTH FACING, CMDA APPROVED உள்ளது. 40 அடி அகலம், 60 அடி நீளம், 2400 ஸ்கொயர் ஃபீட். இரண்டு இடமாகவும் பிரித்து தரப்படும். விலை 6300 ரூபாய் மட்டுமே. மிக மிக சரியான விலை. வாங்க, நமது இடத்தை முழுவதுமாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மெயின் ரோட்டிற்கு மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த தெருவில் மற்றும் அருகில் உள்ள வீடுகளை பாருங்கள். இந்த ரோடு 24 அடி ரோடு, நல்ல அருமையான ரோடு. வாடிக்கையாளர்களே, 24 அடி road, north facing, CMDA approval உள்ளது. மொத்தம் 40 அடி அகலம், 60 அடி நீளம், 40க்கு 60, 2400 ஸ்கொயர் ஃபீட். மூன்று பக்கமும் வீடுகள் உள்ளன. இடம் சரியான அளவு பார்ப்பதற்கு தெளிவாக இருக்கின்றது. மூன்று பக்கமும் பில்டிங் இருப்பதனால் நம்முடைய இடத்தின் அளவு சரியாக பார்ப்பதற்கு அளவு இருக்கின்றது. இந்த இடத்திற்கு எதிரிலேயே பாருங்கள், எவ்வளோ தண்டி பில்டிங். ஒரு சதுரடி விலை 6300 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர், மிக மிக சரியான விலை.
6300 ரூபாய் ஒரு சதுரடி விலை. மற்றும் இந்த 40க்கு 60 இருப்பதனால் 20க்கு 60 இரண்டு இடமாகவும் பிரித்து தரப்படும். வாடிக்கையாளர்களே, நல்ல அனைத்து ஃபெசிலிட்டியும் உள்ள இடம். ரோடும் மிக பெரிதாக இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.